நீங்கள் வெற்றி தலைவரோட முதல் பிளேஸ் அந்த பரந்த விவசாயிகளை சந்திக்க வராரு. 19, 20 டேட் கேட்டிருந்தோம். அந்த தேதியில் தளபதி அவர்கள் பார்க்க போகிறார், விவசாய சந்திக்க போகிறாரு. பந்தோபஸ்து கேட்டோம். 20ஆம் தேதி பண்ணிக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு எஸ்பி ஆஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அதை தகுந்த மாதிரி 20ஆம் தேதியில் அந்த பிளேஸில், ஏகனாபுரம் பிளேஸ்லையோ இல்லை பக்கத்தில் இருக்கிற ஒரு பிளேஸ்லையோ மார்க் பண்ணி தரேன்னு இருக்காங்க. அந்த இடத்துல தளபதி அவர்கள், உங்கள் தலைவர் அவர்கள் அந்த விவசாய மக்களை சந்திக்கிறதுக்காக வர்றார்.
என்ன மாதிரி கட்டுப்பாடுகள் சொல்லியிருக்காங்க?
கட்டுப்பாடு எதுவுமே இல்லை.
டைமிங்.
டைமிங் ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணலை. மேபி ஒரு மணி நேரத்துக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்.
காவல்துறை தரப்புல பல்வேறு கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சிருக்கிறதா சொல்றாங்க.
எந்த கட்டுப்பாடுமே இல்லை.
இது வரைக்கும் உங்களுக்கு எந்த கட்டுப்பாடுமே சொல்லல.
இது வரைக்கும் எந்த கட்டுப்பாடும் இல்லை. அந்த 12ஆம் தேதி அன்னைக்கு, அந்த 10ஆம் தேதி ப்ரோக்ராமில்
இல்லை சார், இப்போ கட்டுப்பாடுன்னா என்ன சொல்றாங்கன்னா, parandur மக்களை நீங்க சந்திக்க வரீங்க, parandur மக்களை சந்திச்சுக்கலாம், அதே போல வெளியில இருந்து ரசிகர்கள் வருவாங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் ஒரு 7 இடத்துல செக் போஸ்ட் போட்டுருக்கோம், அது மாதிரி சொல்லியிருக்காங்க.
எந்த இடத்துல வேணாலும் மீட் பண்ணலாம்.
அதை சரி, நீங்க நம்ம எவ்வளவு பேர் பங்கு பெறும் மாநில நிர்வாகிகள் எல்லாருமே வராங்க.
அதாவது ஒரு பகுதியில் இப்போ காஞ்சிபுரம் பகுதி போகிறோம்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற எங்களோட நபர்கள், எங்களோட நிர்வாகிகள் வருவாங்க. அது எப்பவுமே அந்தந்த இடங்களில் போனால் ஒரு ரெகுலராக வர்றது தான். அதை தவிர மற்ற ஏரியாவில், மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல வந்தால் மற்ற ஏரியாவில் வர்றவங்க வர மாட்டாங்க.
சரி, இப்போ அந்த விவசாயிகளை சந்திச்சு அவரோட பேசுறாரு, அப்புறம் சிறப்புரையாற்றுறாரு. பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் அன்னைக்கு? ஏன்னா இது வரைக்கும் சந்திக்கல, முதல் முறையா இந்த ஆண்டு.
இல்லை, அன்னைக்கு நம்ம விவசாயிகளை பார்க்கறதுக்காக வரோம். ஒரு பர்டிகுலராக அந்த இடத்துல இருக்கிற விவசாயிகளை பார்க்கறதுக்காக வரோம். ஸோ அது ப்ரோக்ராம் மட்டும்தான் அன்றைக்கி இருக்கும்.
இல்லை சார், ஏன்னா இந்த ஆண்டு முதல் அரசியலோட முதல் பயணம் இது.
அதுக்கே டைம் கரெக்டாக ஆகும்னு நினைக்கிறேன்.
இந்த மாநாடுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு பயணமா இந்த ஆண்டு தொடங்கியிருக்கோம். இது வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திக்கல, சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? ஏன்னா அந்த இடத்துல வரவங்க எல்லாம் பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு போவாங்க, மக்களிடம் பேசுவாங்க.
இல்லை, அப்படி இல்லை. நம்ம காவல்துறை அனுமதி, காவல்துறையில் வந்து பந்தோபஸ்து கேட்ட மாதிரி 10ஆம் தேதி அந்த விவசாய மக்களை சந்திக்கிறதுக்காக ப்ரோக்ராமுக்கு வராரு. இல்லை வந்து அந்த ப்ரோக்ராமுக்காக வராரு. அந்த விவசாயத்தை சந்திச்சுட்டு மற்ற வேலைகளை என்னவோ அதை ஃபாலோ பண்ணுவார். மேற்கொண்டு நம்ம நீங்கள் சொல்கிற 10 ரூபா சந்திப்பெல்லாம் வந்து ஃபியூச்சரில் நடைமுறை கோர்ஸில் பார்த்துக்கலாம்.
சரி சார், இந்தியா கூட்டணி வந்துட்டு அழைப்பு கொடுத்திருக்காரு செல்வ பெருந்தகை, இந்த கூட்டணிக்கு வந்துருங்க, RSS பக்கம் போயிடாதீங்க அப்படின்னு.
அதுக்கெல்லாம் நிறையா தூரங்கள் இருக்குது, ட்ராவல் பண்ண தூரம் நிறையா இருக்குது. அப்போ அதை பற்றி பேசலாம்.
சார், இந்த விவசாயிகள் சந்திக்கிற நேரம் எவ்வளோ நேரம் சார்?
விவசாயிகளுக்கு தேவையான சந்திக்க வேண்டியதான். 1 மணி நேரமா, அரை மணி நேரமா தகுந்த மாதிரி.
இல்லை, நம்ம ஒரு திட்டமிட்டு இருப்போம் காவல்துறைக்கு.
இன்னும் திட்டமிடலை இனிமேல் தான் அவர் பேசியிருக்கோம், எஸ்பி பேசியிருக்கோம், அவரோட அட்வைஸ்லாம் கேட்டிருக்கோம், கைட்லைன்ஸ்லாம் கேட்டிருக்கோம். அந்த சூழ்நிலை தகுந்த மாதிரி 1 மணி நேரமா, 2 மணி நேரமா, 3 மணி நேரமாங்கிறது.
சரி.